அன்பர்கள் அனைவருக்கும் இனிதொரு வணக்கம்ங்க. Divine N Temple Stories சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தெய்வங்களை பற்றிய சுவாரஸ்யமான வரலாறுகளையும் ஆலயங்களை பற்றிய புராண கதைகள் மற்றும் அதன் வழிபாடுகளை பற்றி தெரிந்து கொள்ள இன்றே நமது யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப குன்றத்தூரில் கோவில் கொண்டு நம் குறைகளெல்லாம் தீர்த்தருளும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை பற்றிய வரலாற்றை பற்றி தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அற்புதமான இந்த ஆலயமாகப்பட்டது காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் என்னும் இடத்தில் அமைந்திருக்குங்க. நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் மட்டுமின்றி பல்வேறு இடங்களில் சிறப்புமிக்க ஸ்தலங்கள் அமைந்திருக்கிறது. அவற்றுள் ஒன்றாக இந்த குன்றத்தூர் முருகப்பெருமான் ஆலயமும் கருதப்படுகின்றது. தென் தணிகை என்று அழைக்கக்கூடிய இந்த குன்றத்தூரின் குன்றின் மீது முருகப்பெருமான் எழுந்தருளியதன் காரணத்தை தற்போது நாம் காண்போம். ஆணவத்தின் வடிவமாகிய சூரபத்மனை திருச்செந்தூரில் நீரின் மார்க்கமாகவும், கண்ம மலமாகிய சிங்கமுகாசூரனை திருப்பரங்குன்றத்தில் நிலத்தின் மார்க்கமாகவும், தாருகாசூரன் என்னும் அரக்கனை திருப்போரூரில் ஆகாய மார்க்கமாகவும் சம்ஹாரம் செய்தார் நம் முருகப்பெருமான். இவ்வாறு திருப்போரூரில் தாருகாசூரனை சம்ஹாரம் செய்து முடித்த பின் தன் கோபம் தணிந்து திருத்தணிகை செல்லும் வழியில் குன்றத்தூரை வந்தடைகிறார் முருகப்பெருமான். அப்போது தன் தந்தையாகிய சிவபெருமானை வணங்குவதற்காக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறார். சிவபெருமானை வணங்கிய பின்பு தன் மன நிறைவோடு அங்கே குன்றத்தூரில் உள்ள குன்றின் மீது மூன்றே முக்கால் நாழிகை ஓய்வெடுத்ததாகவும் அதன் பின்னரே முருகப்பெருமான் திருத்தணிகை சென்றதாகவும் புராண வரலாறுகள் கூறுகின்றது. குன்றத்தூரின் மலையடிவாரத்தில் கந்தக்கடவுளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜித்த சிவலிங்கம் என்பதால் அந்த சிவபெருமானுக்கு கந்தழீஸ்வரர் என்று திருநாமம் சூட்டப்பட்டு போற்றப்படுகின்றார். அது மட்டுமின்றி பெரிய புராணம் என்னும் நூலை தமிழுக்கு தந்த தெய்வ புலவர் சேக்கிழார் பெருமான் அவதரித்ததும் இந்த குன்றத்தூரில்தான். மேலும் அவரது விருப்பத்தின்படியே இரண்டாம் குலோத்துங்க சோழன் இந்த ஆலயத்தை எழுப்பியதாக ஆலய வரலாறுகள் கூறுகின்றது. குன்றத்தூர் மலையடிவாரத்தில் உள்ள பதினாறு கால் மண்டபத்தை தாண்டியவுடன் எண்பத்தி நான்கு படிகளை கடந்து மேலே சென்றால் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை நம்மால் தரிசனம் செய்ய முடிகின்றது.
மேலும் இந்த ஆலயத்தின் பரிவார தெய்வங்களாக வில்வ மரத்தடி விநாயகர், துர்க்கையம்மன், தட்சிணாமூர்த்தி, பைரவர், நவக்கிரகங்கள் மற்றும் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதருக்கு தனித்தனி ஆலயங்கள் அமைந்திருப்பதை நம்மால் தரிசிக்க முடிகின்றது. குன்றத்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு வில்வ மரமே ஸ்தலவிருட்சமாக கருதப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் வேறொரு அதிசயமும் இருக்குங்க. வள்ளி தெய்வானை சமேதராக அருள் புரியும் இந்த சுப்பிரமணிய சுவாமியின் கருவறைக்கு நேர் திசையில் இருந்து பார்த்தால் சுப்பிரமணிய சுவாமியை மட்டுமே வழிபட முடியும். கருவறைக்கு ஒரு புறம் இருந்து பார்த்தால் சுப்பிரமணிய சுவாமி மற்றும் வள்ளியை வழிபட முடியும். அது மட்டுமின்றி கருவறைக்கு மற்றொரு புறம் இருந்து பார்த்தால் சுப்பிரமணிய சுவாமி மற்றும் தேவயானியை வழிபட முடிகின்றது. ஆனால் ஒரே நேரத்தில் வள்ளி, தேவயானை மற்றும் சுப்பிரமணிய சுவாமியை நம்மால் இங்கே வழிபட முடியாது. காரணம், கருவறையின் அமைப்பு அவ்வாறு அமைந்திருக்கின்றது. குன்றத்தூரில் குடியிருக்கும் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைத்துவிடுகின்றது என்று பக்தர்கள் நம்பிக்கையாக கூறுகின்றனர். மேலும் வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரங்களில் இந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் தருகின்றார். அற்புதமான இந்த சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் விழா காலமாக ஆடிக்கிருத்திகை, தை கிருத்திகை, தைப்பூசம் மற்றும் கந்தசஷ்டி வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மகா திருக்குடமுழுக்கு நடந்தேறியது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி நான்கு வருடத்திற்கு பின்பு சூரசம்ஹார பெருவிழா இவ்வாலயத்தில் நடந்தேறியிருக்கிறது. இதுவே குன்றத்தூரில் கோவில் கொண்டு வீற்றிருக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் வரலாறாகுங்க. மேலும் இந்த பதிவை காணும் உங்கள் அனைவருக்கும் சுப்பிரமணிய சுவாமியின் பரிபூர்ண அருள் கிடைக்க நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Divine N Temple Stories நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இன்னும் பல ஆலயங்களின் வரலாறுகளை பதிவிட எமக்கு பேராதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.